அன்பு சகோதரர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இமாம் முஸ்லிம் அவர்கள் 43வது செய்தியாக பதிவிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், ஒருத்தருக்கு ஈமான் இருக்கும் என்றால் அந்த ஈமானுக்கு ஒரு சுவை இருக்கும், ஒரு டேஸ்ட். அந்த ஈமானுடைய சுவையை எப்படி உணர்வது தெரியுமா? நான் அல்லாஹ்வை நம்புறேன், சரி, ஈமான் கொண்டிருக்கிறது முழுமையான அடையாளமா? இல்லை, எல்லாத்தையும் நம்பணும். உண்மையான அந்த நம்பிக்கையின் சுவையை யாரால் உணர முடியும் தெரியுமா? ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய சுவை யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அத்தனையையும் விட நம்பவன் முதல் தரத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒருவருக்கு நேசத்துக்குள்ளாகும் வரை அவரால் ஈமானுடைய சுவையை உணர முடியாது. இன்னொருத்தரை நேசிக்கிறதாக இருந்தாலும் தன்னுடைய நடிகர்களை பின்பற்றுகிறார்கள். விளையாட்டு வீரர்கள் என்றால் அப்படி ஒரு ஈர்ப்பு. அல்லாஹ்வுக்காகவா இந்த விளையாட்டு வீரர்களை நேசிக்கிறோம்? அல்லாஹ்வுக்காகவா இந்த சினிமா நடிகர்களை நேசிக்கிறோம்? அல்லாஹ்வை பயந்தோமாக இருந்தால் மறுமையில் நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களோடு தான் எழுப்பப்படுவோமாக இருந்தால் நம்முடைய நண்பர்களை ஈமானுள்ள நண்பர்களாக உருவாக்குவோம். ஈமானுள்ள தொழுகையை பேணி தொழக்கூடிய, அல்லாஹ்வை பற்றி அடிக்கடி ஞாபகமூட்டக்கூடிய நண்பர்களாக நம்முடைய நண்பர்களை மாற்றுவோம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்க நானும் நீங்களும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, வெறுமனே ரசூலுல்லாவை நேசிக்கணும், ரசூலுல்லாவை நேசிக்கணும் என்று வாயால சொல்லுவதால மட்டும் நேசம் உருவாகாது, நேசம் உருவாகாது. செயல் வடிவில் ரசூலுல்லாவை நேசிப்பது புரியணும், விளங்கணும். முதலாவதாக ரசூலுல்லாவை அந்த உத்தம சஹாபாக்கள் எப்படி நேசித்தார்கள் தெரியுமா? எப்படி நேசித்தார்கள் தெரியுமா? இன்றைக்கு ஒரு கூட்டம் ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்ற பெயரில் இஸ்லாத்தில் இல்லாததை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னேனே, ரபியுல் அவ்வல் ஆரம்பிக்குது, 12ஆம் பிறை என்றால் 1வது பிறையிலிருந்து 12வது பிறை வரைக்கும் ரசூலுல்லாவுடைய பேரிலே மௌலூது ஓதுவார்கள். ரசூலுல்லாஹ் காட்டியதா அல்லது ரசூலுல்லாவுடைய சஹாபாக்கள் செய்ததா? இஸ்லாத்திலே ஆதாரமான ஒரு விடயமா? ரசூலுல்லாவை நேசிப்பது என்பது என்ன தெரியுமா?
வாயால நான் ரசூலுல்லாவை எல்லாத்தையும் விட நேசிக்கிறேன் என்று சொல்லுவது அல்ல, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை வாழுவது. எப்படி ரசூலுல்லா தொழுதார்களோ, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, ரசூலுல்லாவுடைய கட்டளை, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அப்படியே நீங்களும் தொழுங்கள். அப்படி என்றால் என்னுடைய தொழுகை எப்படி இருக்கணும்? ரசூலுல்லா தொழுத மாதிரியே இருக்கணும். ரசூலுல்லா எப்படி தொழுதார்கள், ரசூலுல்லா எப்படி தக்பீர் கட்டினார்கள், ரசூலுல்லா எப்படி கையை உயர்த்தினார்கள், ரசூலுல்லா சுஜூதிலே எப்படி இருந்தார்கள், தேடி தேடி படிக்கணும். ரசூலுல்லாவை நேசித்தலுடைய அடையாளம். இன்றைக்கு ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்ற ஆட்டம் நடக்குதா இல்லையா? ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்ற பெயர்ல இஸ்லாத்தில் இல்லாததை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தப்பு.